திருச்சிற்றம்பலம் அருள்மிகு ஆதி குரு முதல்வர் சாந்தலிங்கப் பெருமான் திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலகளாவனன் தோதக்கரியவன் நிலவுளாவிய என் அழகில் சோதி என் அம்பாடத்தாடுவான் மடசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளைக் கோத்து மௌனமாக நிமிந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணிலில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே தென்கேலை மலைச்சாரலாகிய வெள்ளிங்கிரி மலைச்சாரலிலே மேடை சிதம்பரமா மிக்கவர்கள் பேரூரில் சேலத்தவர் ஒற்று திருமணம் செய்த சாந்தலிங்கப் பெருமான் அருள் திருக்கோயில் செல்கின்றோம் அருகிலுள்ள காஞ்சிமாநிதி ஆகிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணலை எடுத்து தளமரத்துக்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும் புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூற்றி நட்பேருடையால் போற்றுகின்றோம் நல்லுடை அணிகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய அகத்தாலுண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்தில சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதியம் ஒவ்வொருவையும் தாழ்ந்தெறிஞ்சுகின்றோம் கோபுர தரிசனம் கோடி உண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலைபெருமாறு நிதியே நிஞ்சே நீவா என நம்முடைய உடத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அளவிட்டு மொழுக்கிட்டு பூமாளை வணிந்தேற்றுகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து மழிபீடத்திலே குன்றே அணையாயனை அன்றே நம் தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானின் திருவடியிலே ஒப்படைவு செய்கின்றோம் நம்குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து அண்ணல்லாதி அணிமறைக்காடரோ திண்ணமாகக் கதவி நீ திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து நன்னவும் நன்னவுமாட்டா ஒழுப்பொருளே உனதொழும்படியோ உங்கள் மன்னகத்தே வந்து வாழச் செய்தானே வந்திருப்பெருந்துரை யாய் வழியடையோம் கண்ணகத்தே நின்று கழிதரு தேமே கடலமுதே கரும்பே வெறும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் வழி எழுந்தருளாயே என பேரொழி கொண்டு எல்லாம் வல்ல அருமுகே சாந்தலிங்கப் பெருமான் திருக்காட்சியை கண்ணினாலே கண்டு மகிழ்கின்றோம் வாய்த்தது நந்தமக்கு இதோர் விரைவு என போதோடு நீராஜியை சுமந்து கருமறை புகுவாருடன் நாமும் ஆடை அணிகளை களைந்து தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் மன்னீர் அனைத்துக்கும் தூவி வணங்குகின்றோம் இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியம் தொட்டிப் பேருடையாட்டி களைய நீர் விட்டிக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சள் அரிசி திருமஞ்சனம் வில்வம் நெல்லி சீகை ஆதியே மஞ்சனப் பொடிகள் ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம் நவையில் ஐயமதமாகிய பஞ்சாமிரதம் நறுநெய் பால் தயிர் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமதொட்டி பேரொழியாற்றிக் கொண்டிருக்கின்றோம் மலர்மதுவாம் தேன் இன்கழையாகிய கரும்பின் சாறு மென்பழ வகைகள் வன்கனி புழிவுகள் புழையும் இளநீரு ஆறக்குழம்பாகிய நாற்றமிகு சந்தனம் பச்சைக்கற்பூரம் பனிநீர் ஆகிய கலந்த பன்னீர் நறுமண தெரிநீரு நிறைவாக எல்லாம் வல்ல அல்பு சாந்தலிங்கப் பெருமானுடைய தடங்கொண்டதோர் தாமரை பொன் மேல் தாவி முதல் காவிரி நில் யமுனை கங்கை சரஸ்வதி பற்றாமரை புற்கரணி தென்னீர் கோவியொரு குமரி ஒரு தீர்த்தமாதிய உலகின் அனைத்தும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு கொழுநீ சமந்தாற்றுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்களானாமை தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சூட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணர் நல்குதல் திருவடி நீரேற்றொழ்க உச்சி ஒடிந்தொருள்க திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்களம் போபடுதூபம் மறந்தருகேனென மணங்கமள் நரும்புகையிடுகின்றோம் நல்லக விளக்கது நமசிவாயவே என சுடருடியை ஒங்கார வடிவமாய் காட்டி வணங்குகின்றோம் அகத்தொழன்புடன் கோதில் சிந்தேன் தெளித்த அறுசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம் ஆதி மந்தவமில்லாத அரும்பெரும் செம்பச்சோதியை எங்கிழைப் பேருளியார் வளம் கொண்டு வணங்குகின்றோம் பைவாய் வரை ஆத்தவரமனை கைகளாலே குப்பித்தொழுது மாமலர் கொண்டு பரவுகின்றோம் போற்றிசைத்தும் நடிபெறவன் என்றாய் போற்றி புன்னிகனே நன்னல் போற்றி போற்றி ஏற்றுசைக்கும் இருந்தாய் போற்றி என் ஆயிரநூறு பெயராய் போற்றி நாற்றுசைக்கும் விழக்காய நாதா போற்றி நான்முகக்கும் மாற்கும் அரியாய் காற்று காற்றுசைக்கும் சிக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் நடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் நடி போற்றி சிவன் சேவடி நேயத்தே நின்ற நிபுள நடி போற்றி மாயப் பிறப்பெருக்கும் மன்ன போற்றி சீரார் பெருந்துறையினும் தேவனடி போற்றி ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி சிற்றம்பளம் அன்பர்கள் வன்மலதை வழுத்தும் சொன்னாலே ஏற்றருள் வடிவையை போற்றி அருள்மிகு சாந்தலிக்கப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என புக்களால் தூவி துதித்து வணங்கி உவக்கின்றோம் திருமுறை விண்ணப்பம் தேவாரம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்கதிக்கு யாதுமோர் உறவிலை கண்ணில் நல்ல குறும் கடுமள வள நகற்பெண்ணின் பெண்ணின் பெருந்தகை இருந்ததே திருவாசகம் சோதியே சுடரே சூளொளி விளக்கே சுரிகுழல் வனைமுலை மடந்தை பாதிகே பரனே வாழ்கொள் விண்ணீற்றாய் வங்கையத் தைனும் ஆளறியா நிதிகே செல்வத்திருப்பெருந்துரையுள் நிறைமளக் குருந்தமே வியசீராதிகே அடிகேனாதரித்து அழைத்தால் அதெந்துவே இன்று அருளாயே திருவிசைப்பா எம்பந்த வின நோய்தி திட்டமையாளும் சம்பந்தன் காவியே ஓந்தன்னையும் மாட்கொண்டருளி அம்புந்து கண்ணாலும் தானும் மனிதில்லை செம்புன்சே எம்பலமே செந்திருக்கையாயிற்றே வல்லாண்டு சீரும் திருவும் புழிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் ஒருபாருலகில் ஊரும் உலகும் களர உளரியுமை மணவாழக் காற்பாறும் விசும்பும் அறியும் பரிசுனாம் பல்லாண்டு குருதுமே பெரிய புராணம் என்னில்லாகமம் எம்பி எரிவர் தாம் உண்மையாவது பூசனை என உரைத்தருட என்பில் பூச செய்ய ஆதரித்தால் பெண்ணின் நல்லவளாகிய வருந்தவக் கொழுந்து பனிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டாரருடைய சிவஞான போதம் பதியலக்கணம் உணருரு அசத்தெனின் உணராதிமகினிருதிரல்ல திரு சிவசத்தாமென இரண்டு வகையின் இசைக்கு மண் உலகே சதகம் என்னும் வடிவு ஏதினி நீ புனைந்தெய்தினாலும் தின்னம் என்னவா அகலா அச்சிதம்பரத்தே நன்னும் உனதுண்மையைக் காணன உள் நின்று அதைக் காட்டுவதற்கு ஈசற்று உணுவ வாழ்க அந்தனர் வாணவராணினம் விழ்கதன் புணர்வேந்தர் முங்குக ஆழ்கதீகதெல்லாம் அரண் நமமே சூழ்க வையகம் துயதீர்கவே குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளம்தான் உடனே காண்கியதென்னாருடைய சிவனே போற்றியன் ஆட்டவர்க்கும் இறைவா போற்றியனைச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூற்றி மனம் மகிழ்கின்றோம் ஒற்றைப் பேரொழியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம் திருநீரை வளமாகச் சுற்றி பேரொழியிலுற்றி நெற்றியிலே ஏற்றணுகின்றோம் காள்கள் பெற்ற பயனாக திருக்கோயிலை சூழ வளம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம் என்ன புண்ணியம் நிஞ்சமே என நம்முடைய உடத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்குளாகவும் உச்சியிலும் எழுந்து அருள்வாழித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அறுதலும் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளாலே எல்லா உயிர்களும் என்னம் சொல் செயல்களாலே கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு சாந்தம் ஆதியவற்றில் உயர்ந்து விளங்கால் உரிய வேண்டுவோம் பொற்றியோம் நமசிவாய் வான்முகில் வளாது பெய்க மடிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கலோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் திருச்சிற்றம்பலம் you know what did you do you know were <inaudible> saying in rome what you were